இன்று கருட பஞ்சமி. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி நாளைத்தான் நாம் கருட பஞ்சமி என்று சொல்கின்றோம். இந்த விசேஷமான சக்தி வாய்ந்த நாளில் உங்களைச் சுற்றி கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் தீய சக்திகளையும் உங்களை வாழ்க்கையில் வளரவிடாமல் தடுக்கும் நாகதோஷம், சர்ப்பதோஷம், கிரகதோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ரகசியமான கருட மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் இரவிற்குள் கட்டாயம் ஒரு முறை கேட்டுவிடுங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் அஸ்ய ஸ்ரீ கருட கவச்ச ஸ்தோத்திர மந்திரஸ்ய நாரத ருஷிஹி வைனதேயோ தேவதா அனுஷ்டுப் சந்தஹ மம ஸ்ரீ வைனதேய பிரீத்யர்த்தே ஜபே விநியோகः. शिरो मे गरुडः पादु ललाटं विनतासुतः नेत्रे तु सर्पः पादु कर्णौ पादु सुरार्चितः नासिकां पादु सर्पारिः वदनं विष्णुवाहनः सूर्यसूतानुजः कण्ठं भुजौ पादु महाबलः हस्तौ ककेश्वरः पादु कराग्रे तरुणाकृतिः नगान्नगायुधः पादु कक्षौ मुक्तिबलप्रदः स्तनौ मे विहगः पादु हृदयं पादु सर्पः नाभिं पादु महातेजाः कटिं पादु सुधाहरः ऊरू पादु महावीरः जानुनी चण्डविक्रमः जङ्घे दण्डायुधः पादु कुल्पौ विष्णुरथः सदा सुपर्णः पादु मे पादौ दार्क्ष्यः पादाङ्गुली तथा रोमकूपाणि मे वीरो ध्वचं पादु भयापः। इत्येवं कवचं दिव्यं पापघ्नं सर्वकामदं यः पठेत् प्रातरुत्थाय विषदोषं प्रणश्यति। त्रिसन्ध्यं यः पठेन्नित्यं बन्धनात् मुच्यते नरः। द्वादशाहं पठेत्यस्तु मुच्यते शत्रुबन्धनात्। एकवारं पठेत्यस्तु मुच्यते सर्वकिल्बिषैः। वज्रपञ्चरनामेधं कवचं बन्धमोचनम्। इति श्री नारदगरुडसंवादे ஸ்ரீ கருட கவச்சம். கருட பஞ்சமி நாளான இன்று கருட பகவானை நாம் எளிமையான முறையில் வழிபாடு செய்வதன் மூலம் கூட நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு இருப்பவர்களை கூட நோயின் தாக்கம் படிப்படியாக குறையச் செய்யும். புதிதாக எந்த ஒரு நோய்களும் தாக்காமல் இருக்கும். இதோடு ஒரு சிலருக்கு திடீர் விபத்து ஏற்பட்டு அதனால் பாதிப்புகள் உண்டாகும் என்று ஜாதக ரீதியாக கூறப்பட்டிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் கூட கருட பஞ்சமி வழிபாட்டை நாம் செய்யும் பொழுது இந்த ஒரு நாள் இந்த ஸ்தோத்திரத்தை காதால் கேட்பதன் மூலம் கூட அந்த விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் தடுக்கப்படும். மனதில் ஒருவித தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் எதுவுமே இருக்காது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இவ்வளவு பலன்களையும் தரக்கூடிய அற்புதமான இந்த கருட பகவானின் ஸ்தோத்திரத்தை இன்று கருட பஞ்சமி என்று உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.